திருநெல்வேலியில் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். திருநெல்வேலி நீதிமன்ற வளாகம் எதிரே உள்ள திடலில் பிரச்சார மேடை அமையவுள்ள இடத்தை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆவுடையப்பன், டி பி எம் மைதீன்கான் ஆகியோர் பார்வையிட்டனர். இதனிடையே திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட மற்ற தொகுதி கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் ரோட் ஷோ மூலம் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கொள்ளுக்கும் எள்ளுக்கும் வித்தியாசம் தெரியாதவர் மு க stalin. என்னை பச்சை பொய் பழனிசாமி என்கிறார், stalin தான் பச்சை பொய் பேசுகிறார் என்று தேனியில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த தொகுதி திமுக அதிமுக வேட்பாளர்கள் அதிமுகவில் இருந்து சென்றவர்கள், இரட்டை இலைக்கு துரோகம் செய்தவர்களுக்கு தொண்டர்கள் தக்க பாடம் கற்பிக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தஞ்சை மாவட்டம் திட்டையில் உள்ள வசிஷ்டேஸ்வரர் கோவில் நிதியில் இருந்து பணம் கையாடல் செய்யப்பட்டுள்ளதாக தஞ்சாவூர் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல். தேர்தல் விதிகளை மீறி புதிய அறிவிப்பு வெளியிட்ட முதலமைச்சர் stalin மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிமுக வழக்கறிஞர் அணி செயலர் இன்பதுரை பேசும்போது, முதலமைச்சர் மீது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் கொடுத்துள்ளோம். தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கும்போது அதை முதலமைச்சர் மீறியுள்ளார். அரசியல் சட்டப்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட முதல்வரே சட்டத்தை மீறியிருப்பது கண்டிக்கத்தக்கது. இரண்டு தினங்களுக்கு முன்பு கோவையில் புதிதாக விளையாட்டு அரங்கம் கட்டுவோம் என்று முதலமைச்சர் அறிவித்திருப்பது நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது. அரசு அதிகாரத்தில் உள்ளவர்கள் புதிய அறிவிப்பை வெளியிடக்கூடாது. ஏற்கனவே அமைச்சர் udhayanidhi ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டார். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அதுபோல கொடுக்க போகிறோம் என்றும் கூறினார். அமைச்சர் ராஜா கோவையில் விளையாட்டரங்கம் கட்ட வேண்டும் என சமூக வலைதளங்களில் பதிவிட முதலமைச்சர் உடனடியாக கோவையில் விளையாட்டு அரங்கம் கட்டுவோம் என்கிறார். இவற்றை தேர்தல் அறிக்கையில் கூறலாம், ஆனால் புது அறிவிப்பாக வெளியிடக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையை சில நாட்களாக மிரட்டி வரும் சிறுத்தை எங்கிருந்து வந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் வனத்துறையினர் திணறி வருகின்றனர். நீலகிரி, கோவை, ஈரோடு உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் சிறுத்தைகள் நடமாட்டம் பரவலாக காணப்படும். இங்குள்ள அடர்காடுகளில் இருந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள் சிறுத்தைகள் வருவதும் வனத்துறையினர் அவற்றை விரட்டுவதும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்நிலையில் அடர்வனம் எதுவும் இல்லாத நிலையில் மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக ஏப்ரல் இரண்டாம் தேதி புகார் எழுந்தது. மாவட்ட வன அலுவலர் தலைமையில் சிறுத்தையை தேடும் வேட்டையை துவங்கியுள்ளனர்.
தனியார் பங்களிப்புடன் நீர்வள ஆதாரங்களை புனரமைத்து பராமரிப்பதற்கான முயற்சியில் தமிழக நீர்வளத்துறை இறங்கியுள்ளது. நீர்வளத்துறை பராமரிப்பில் தொன்னூறு அணைகள், பதினைந்திற்கும் மேற்பட்ட ஏரிகள், பாசன கால்வாய்கள் உள்ளிட்டவை உள்ளன. மத்திய அரசின் அணைகளை புனரமைக்கும் திட்டம் படிப்படியாக செயல்படுத்தப்படுகிறது. அதிமுக ஆட்சியில் நபார்டு வங்கி கடன் உதவியுடன் ஏரிகளை புனரமைக்கும் குடிமராமத்து திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தில் முறைகேடு நடந்ததாக கூறி திமுக அரசு பொறுப்பேற்றதும் பணிகள் நிறுத்தப்பட்டன. மத்திய அரசு பங்களிப்புடன் ஏரிகளை புனரமைக்கும் திட்டத்திற்கு நிதி உதவி கோரப்பட்டது. இதற்காக ஒவ்வொரு ஏரிக்கும் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய நீர்வளத்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கீடு உறுதியாகாததால் பணிகளை துவக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தன் அனைத்து சொத்து விவரங்களையும் வெளியிட வேண்டி தேவையில்லை என்று வாக்காளர் உரிமை குறித்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழகத்திற்கு எதையும் செய்யாத பிரதமர் மோடி எந்த சாதனையை சொல்லி தமிழகம் வந்துள்ளார் என்று மதுரை தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். தமிழகத்தின் தினசரி மின் நுகர்வு இருபதாயிரத்து நூற்று இருபத்தைந்து மெகாவாட்டாக அதிகரித்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக மின் வாரியம் தெரிவித்துள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்தின் தினசரி மின் நுகர்வும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதன்படி தமிழகத்தின் தினசரி உச்சபட்ச மின் நுகர்வு ஏப்ரல் ஐந்தாம் தேதி பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று எண்பது மெகாவாட்டாக பதிவாகியிருந்த நிலையில் மாநிலத்தின் மின் நுகர்வு தற்போது புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. சத்தீஸ்கரில் பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலத்தின் துர்க் மாவட்டத்தில் நேற்று இரவு பணி முடிந்து வீடு திரும்பிய தனியார் நிறுவன பணியாளர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து பள்ளத்தில் விழுந்து விபத்து ஏற்பட்டது. கர்நாடக முன்னாள் முதலமைச்சரும் மூத்த காங்கிரஸ் தலைவருமான வீரப்ப மொய்லி தீவிர அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். கர்நாடகாவைச் சேர்ந்த மூத்த காங்கிரஸ் தலைவரான வீரப்ப மொய்லி முன்னாள் மத்திய அமைச்சராகவும் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு தொன்னூற்று நான்குகளில் முதலமைச்சராகவும் பதவி வகித்தார். தற்போது லோக்சபா தேர்தலில் சிங்கபல்லபுரா தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்தார். ஆனால் இவருக்கு காங்கிரஸ் மேலிடம் சீட் வழங்கவில்லை. ரக்ஷா ராமையாவுக்கு சீட் கொடுத்ததை அடுத்து அதிருப்தி அடைந்தார். எனினும் ராமையாவுக்கு பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் நேற்று அவர் அளித்த பேட்டியில் தாம் தீவிர அரசியலில் இருந்து ஓய்வு பெறப்போவதாகவும் நடைபெறவுள்ள தேர்தலில் ராமையாவிற்காக பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.